அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய இந்த சபையிலே பங்கெடுத்திருக்கிற என் மீதும் உங்கள் மீதும் என்னுடைய உங்களுடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. நமது குடும்பத்தில், நண்பர்களில், வாழ்ந்து மண்ணறைகளில் இருப்பவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் எல்லோருமே வந்து நிற்கிற இந்த இடம் நம்மோடு வாழ்ந்த அருமை சகோதரர் கசாலி பாயுடைய ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக நம்ம நிற்கிறோம். உண்மையிலே இதே போல ஒரு நாள் என்னையோ உங்களையோ அடக்கம் செய்வதற்காக மக்கள் இங்கே அழைத்து வரப்படுவார்கள். அந்த நாளையும் அந்த நொடியும் நினைத்து நானும் நீங்கள் இங்கே நிற்க வேண்டும் தோழர்களே, பெரியோர்களே. உண்மையிலே நிறைய நம்ம கபருக்கு வரோம், மண்ணறைகளுக்கு வரோம். ஆனால் அங்கே வரும்போது அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு, மரண பயத்தோடு இந்த இடத்தில் நாம் நுழைகிறோமா என்றால் அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர பலர்கள் அப்படி வருவதே இல்லை. இன்னைக்கெல்லாம் கபருக்கு வருவது எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, சாதாரணமான ஒரு பூங்காக்கு வருவதை போல ஆகிவிட்டது. நமக்குள்ள பேசிக்கிறோம், கை குலுக்கிக்கிறோம், நமக்குள்ள உலக தேவையான வார்த்தைகளை எல்லாம் பரிமாறிக்கொள்றோம். ஆனால் தோழர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அகிலத்தின் அருட்கொடை சொன்னார்கள், கபருக்குள்ளே நீங்கள் வரும்போது அழுதவர்களாகவே வாங்க. அப்படி அழுக வரலையா, அழுத நிலையிலே முகத்தை வைத்துக் கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஏனென்றால் இந்த மண்ணறை என்பது அப்படியான ஒரு இடம் தோழர்களே. கபருடைய அதாபை, வேதனையை நான் உணர்ந்த அளவுக்கு நீங்கள் உணர்ந்தால் நிச்சயமாக உங்களை இறந்து போன மக்களை உள்ள கொண்டு அடக்கமே நீங்க பண்ண மாட்டீங்கன்னு சொன்னாங்க. அப்ப எப்படியான இடம் இந்த இடம்? நமக்குள்ளே முகத்திலே சிரிப்பு வருகிறது. ஒரு சிலர் போன் நோன்றாங்க, ஒரு சிலர் நலம் விசாரித்துக் கொள்கிறார்கள். இதுல நான் தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் மண்ணறைக்குள் வரும்போது எப்படியான இடம் அது? நம்முடைய உள்ளமெல்லாம் உருக வேண்டுமா இல்லையா? எப்படி வாழ்ந்து, எவ்வளவு சொகுசா வாழ்ந்த மனிதர் எனக்கு தெரியும். ஆனால் இதோ இந்த நேரம் மண்ணோடு மண்ணாக புதைத்து விட்டார்கள். இதே போல ஒரு நாள் தோழர்களே, பெரியோர்களே, நம்மையும் கொண்டு வந்து மண்ணோடு மண்ணாக புதைக்கிற ஒரு நாள் வரும். அப்படியான மரணத்தையும் மண்ணறையும் மறுமை நாளையும் ஞாபகப்படுத்தக்கூடிய இடம்தான் இந்த கபர் என்பது. அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் கபரு ஜியாரத்து செய்யுங்கள், அது ஃபதுதக்கிருல் ஆகிரா, மறுமை நாளை ஞாபகப்படுத்தும் என்று சொன்னார்களே. அப்படியான கபருக்குள்ளே வந்தீர்களே, எத்தனை பேர் உங்களில் கபராளிகளுக்காக துவா செய்தீர்கள்? எத்தனை பேருடைய கண்கள் அழுத கண்களாக இங்கே இருக்கிறது? எத்தனை பேருடைய உள்ளங்கள் நடுங்கிய உள்ளங்களாக இருக்கிறது? எத்தனை பேர் நாளைக்கும் இதே ஒரு நாள் என்னையும் அடக்கம் செய்வார்களே, என்னுடைய நிலை என்ன, இப்படியாக மலக்குல் மௌத் வருவார்களே, அந்த நேரம் என்னுடைய சக்கராத்துடைய கதி என்ன என்கிற அந்த மரணத்துடைய காட்சிகளை எல்லாம் உங்கள் கண் முன்னால் எத்தனை பேர் கொண்டு வந்தீங்க?
குறைந்தது மண்ணறைக்குள் வரும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், ஓ மண்ணறை வாசிகளே, அல்லாஹ்வுடைய சாந்தி உங்கள் மீது உண்டாகட்டும். நீங்கள் முந்தி விட்டீர்கள், நாங்கள் பிந்தி வந்து கொண்டே இருக்கிறோம், உங்களுக்கும் எங்களுக்கும் நலவை கேட்கிறோம் என்கிற பிரார்த்தனையாவது இங்க எத்தனை பேர் நாம் ஓதினோம் என்பதை கொஞ்சம் கவலையோடு யோசித்து பாருங்கள். எல்லாரும் ஓதிருப்பீங்க. ஆனால் யதார்த்தம் என்ன? மண்ணறையிலே நிற்கக்கூடிய நேரம் நம்முடைய உள்ளமெல்லாம் நடுநடுங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை முடித்துவிட்டு, இன்னைக்கு நானோ நீங்களோ யாரையோ அடக்கம் செய்யத்தான் மண்ணறைக்குள்ளேயே வருகிறோம் இல்லையா? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது ஃபஜர் கிடையாது, தஹஜ்ஜத்துடைய தொழுகையை முடித்துவிட்டு கபருக்குள்ளே வருவார்கள். கபரில் நின்று தேம்பி தேம்பி அழுதிருக்கிறார்கள். பல சஹாபாக்கள் அழுதிருக்கிறார்கள். ஆனால் நானோ நீங்களோ மண்ணறைக்குள் வந்து நிற்கிறோம். அந்த மண்ணறையினுடைய அதாபுகள் என்ன, மன்னருடைய விசாரணை என்ன, என்னை ஒரு நாள் புதைப்பார்கள் என்கிற படபடப்போ துடிதுடிப்போ இல்லை என்றால் அல்லாஹ் எப்படி எங்களை மன்னிப்பான்? நம்ம உறவுகள்ல, நண்பர்கள்ல, நம்மோடு வாழ்ந்தவருடைய மரணத்தை பார்க்கிறோம். ஆனாலும் அல்லாஹ் நாடியவருடைய உள்ளத்தை தவிர பலர்களுடைய உள்ளங்கள் கலங்குவதில்லையே. மரணம் என்பது எப்படியா நிகழ்விலே வரும் என்பதை கஸ்ஸாலி பாயுடைய மௌத்தை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். காலையில இருந்தார், லொஹர் வரைக்கும் இருந்ததாக சொல்றாங்க. ஆனால் இதோ மாலை இல்லை. காலை இருக்கிற மனிதன் மாலை அடைவதில்லையே. அதனாலே தானே பெருமானார் சொன்னார்கள், குன் ஃபி துன்யா கஅன்னக கரீப், உலகத்திலே ஒரு வழிபோக்கனை போல நீங்கள் வாழுங்கள். காலை அடைந்து விட்டாயா மாலை எதிர்பார்த்து விடாதே, மாலை அடைந்து விட்டீர்களா காலை எதிர்பார்த்து விடாதீர்கள். அப்படிதானே பாருங்க, லொஹருக்கு மௌத்தானார்கள், இதோ இந்த இரவு அவரை அடக்கம் செய்து விட்டார்கள். இன்னைக்கு நான் நான் என்று வாழ்கிறோம், பெருமையோடு நடக்கிறோம், அல்லாஹ் என்கிற பயம் இல்லாமல் வாழ்கிறோம், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆனால் அந்த மரணம் என்பது எனக்கு வருமே, உங்களுக்கு வருமே. அந்த மரணத்தை நினைத்து நாம் ஏன் மாறக்கூடாது? இன்னைக்கு நானோ நீங்களோ வாழ்ற வாழ்க்கை ஓகேவா? அல்லாஹ் நேசிக்கிற மாதிரிதான் வாழ்றோமா என்றால் இல்ல. இன்னும் நான் இபாதத்தாளி ஆகணும், குர்ஆன் சுன்னாபடி வாழணும், நல்ல குணத்தோட நடக்கணும், தூய்மையான உள்ளத்தோட வாழணும் என்று ஏங்குறோம் தானே. அப்படிப்பட்ட மாற்றம் எங்கே இருந்து வரும்? மண்ணறைக்குள்ளே நாம் அடக்கம் செய்யும் போது என்னுடைய கதி என்ன என்கிற அந்த கலக்கமும் கண்ணீரும் வரும்போதுதான் அந்த கவலை ஏற்படும். அன்பானவர்களே, நமக்கு நெருக்கமான, நமக்கு தெரிந்த எத்தனையோ பேருடைய மரணங்களை பார்த்தாலும், வீட்டில் இருக்கக்கூடியவருடைய உறவுகளுடைய மரணங்களை பார்த்தாலும், அதே மாதிரியான மரணம் எனக்கும் வருமே என்கிற பயமே பலருக்கு இல்லை. ஆனால் அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத். இன்னைக்கு எல்லாருக்குமே உலக ஆசை, பணம் சம்பாதிக்கணும், பேர் இருக்கணும், புகழ் இருக்க வேண்டும் என்று. ஆனால் உலக ஆசைகளை தவிடுபொடியாக்கக்கூடிய ஒன்றை நிறைய நினைத்து பாருங்கள். அதுதான் அல் மவுத், மரணம். அந்த மரணமாக பாருங்க, எப்படி வாழ்ந்த மனிதர், தலையில ஒரு புடி, கால்ல ஒரு பிடி, அவ்வளவுதான். முறுக்கிய நிலையில வந்து அடக்கம் செய்து விட்டார்கள். என்னுடைய மரண நேரம் என்ன என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். யாரும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழப்போவதே இல்லை.
அதனாலே தான் அல்லாஹ் சொல்கிறான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மவுத், எல்லா ஆத்மாவுமே அதிபயங்கரமான மரணத்தை சுவைக்கும் என்று சொன்னார்களே. என்னுடைய மரண நிமிடம் என்ன? அல்லாஹ்வே, என்னுடைய மரண நேரம் வரும்போது உன்னை உன்னுடைய அருள் பொருந்தியவனாக, உன் நேசத்துக்கு அடையாளமானவனாக, உன் தூதருடைய வழியில வாழ்ந்தவனாக நான் இருக்கணுமே, அப்படி என் வாழ்க்கை மாறணுமே என்கிற ஒரு சொட்டு கண்ணீரை நானும் நீங்கள் இங்கே வடித்தால் இந்த ஜனாசாவில் கூடியது நியாயம் தோழர்களே. மரணத்தை நினைத்து பார்த்தால் உண்மையில உள்ளமெல்லாம் நடுங்குதா இல்லையா? உண்மையிலேயே மரணத்திற்கு அல்லாஹ் சொல்கிற இந்த ஒரே ஒரு வசனத்தை இன்னைக்கு நைட்டு வீட்டுல போய் படித்து பாருங்கள். 50வது அத்தியாயம் 19வது வசனம். வஜாஅத் சக்கரத்துல் மவுத். ஒவ்வொருவருக்குமே சக்கராத் என்கிற மரணத்தினுடைய அந்த ஆழ நிலை ஏற்படும். உலகத்தில் அவன் உயிர் இருக்கும், ஆனால் தோழர்களே, குடும்பம் உறவுகள் அழுவதை அவன் பார்ப்பான். தலைமாட்டிலே குடும்பம்.